ரஷ்யா உக்ரைன் போர் முனை பயங்கரமான அனுபவங்களை வெளிப்படுத்திய இலங்கையர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஹசிடி சில்வாக்கு நிதியமைச்சர். இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல தயார் சரத் பொன்சேகா உறுதி. வெசாக் தென்சல் ஏற்பாட்டாளர்களுக்கு முக்கிய அறிவித்தல். முள்ளிவாய்க்கால் படுகொலையில் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் கனடிய பிரதிநிதிகளின் உருக்கமான பதிவு. வெளியான அதிவிசேட வர்த்தமானி. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு கிடைத்துள்ள பல மில்லியன் ரூபாய் லாபம். ரஷ்யா உக்ரைன் போர் முனைகளுக்கு சட்டவிரோதமாக சென்று பலத்த காயமடைந்து மீண்டும் நாட்டிற்கு தப்பிச் சென்ற பல ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் தங்களின் பயங்கரமான மற்றும் விரும்பத்தகாத அனுபவங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். அதிக சம்பளம் மற்றும் பல்வேறு வசதிகளை பெற்றுத் தருவதாக கூறி நாட்டிற்கு அனுப்பப்பட்ட போதிலும் எதனையும் முறையாக பெற்றுக் கொடுக்கவில்லை என அவர்கள் தெரிவிக்கின்றனர். கமாண்டோ படைப்பிரிவில் 22 வருடங்களை சேவையாற்றி ஓய்வு பெற்று அந்நாட்டு கூலிப்படையில் ரஷ்யா சென்று இணைந்தது. இலங்கை திரும்பிய மொனராகலை தம்பகல பிரதேசத்தைச் சேர்ந்த லலித் சாந்த தனது அனுபவங்களை வெளிப்படுத்தியிருந்தார். சுமார் 16 பேர் வெவ்வேறு இடங்களில் முன்வரிசையில் அவர்கள் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். மோட்டார் தாக்குதல் நடந்தது. தோள்பட்டை, முழங்கால், உள்ளங்கால் என பல இடங்களில் அடிபட்டு சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் காலை இழுத்துச் சென்றேன். ஒரு தொழில்நுட்ப போர் நடக்கிறது. அதை சமாளிப்பது கடினம். அவர்கள் கூடாரத்தில் வாழ்வது மிகவும் கடினம். அத்துடன் தெனிப்பட்டிய வெலிகம பகுதியைச் சேர்ந்த சந்தன பண்டார என்ற ரஷ்ய போர் முனையில் காயமடைந்த ஒருவர் பல இன்னல்களுக்கு பின்னர் மீண்டும் இந்நாட்டிற்கு வந்துள்ளார். போருக்கு செல்ல வேண்டாம் என்று கூறியதால் பயிற்சி பள்ளிக்கு அழைத்துச் செல்லப்பட்டோம். அந்த பள்ளியில் சுமார் 150 முதல் 200 வரையிலான இலங்கை ராணுவ வீரர்கள் பயிற்சி பெற்று வந்தனர். போதிய ஆயுதங்களை கொடுத்தார்கள். ஆனால் எங்களுக்கு உணவும் தண்ணீரும் வழங்கப்படவில்லை என கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் நிதி அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹசிடி சில்வா நியமிக்கப்படுவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா அறிவித்துள்ளார். காலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாசா இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். முன்னதாக ஹசிடி சில்வா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கொள்கை திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இதன்போது நிதியமைச்சராக இருந்த மங்கள சமரவீரனின் திட்டங்களுக்கு ஹசிடி சில்வா பெரிதும் துணையாக செயற்பட்டுள்ளார். மேலும் இந்தியாவின் உதவியுடன் உயிர்காக்கும் சிறிய நோயாளர் காவு வண்டி சேவையை 2016 உருவாக்கியதில் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு எந்த சவாலையும் எதிர்கொள்ள நாம் தயார் என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ராணுவத்தை வழிநடத்தி 15 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இலங்கையின் ஒற்றுமையை தொடரும் என்றும் சரத் பொன்சேகா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். 3 தசாப்த கால மோதலின் பின்னர் இலங்கை விடுபட்டு மீண்டும் ஒன்றிணைக்கப்பட்டு 1.5 தசாப்தங்கள் கடந்துவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போரில் ஏராளமானோர் உயிரிழந்தும் மற்றும் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளனர். போர் இனிமையானது அல்ல.
எனவே சமாதானத்திற்கு விலையுண்டு என்று பொன்சேகா கூறியுள்ளார். இந்த நிலையில் அடுத்த பரம்பரைக்கு போரை கொண்டு செல்ல மாட்டேன் என்றும் தாம் உறுதியளித்தபடி முப்படையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவரின் ஆதரவுடனும் தாம் தமது வார்த்தையை நிறைவேற்றியுள்ளதாக பொன்சேகா தெரிவித்துள்ளார். வெசாக் தன்சல் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பில் ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவிக்கப்படும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி தன்சல் நடத்தப்படுவதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒன்றியத்தின் செயலாளர் சானக பேப்பிட்டைய தெரிவித்துள்ளார். மேலும் வெசாக் தன்சல் இடம்பெறும் இடங்களில் முழுமையான ஆய்வுகள் செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வெசாக் பௌர்ணமியை முன்னிட்டு நடத்தப்படும் தன்சல் பதிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பேரவலமான முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 15ஆம் ஆண்டின் நினைவேந்தல்கள் இலங்கை உட்பட சர்வதேச தரப்புகளினால் நினைவு கூறப்பட்டது. அந்த வகையில் கனடிய அரசியலின் முக்கிய பிரதிநிதி சுகாதார அமைச்சர் கூறுகையில் அவரது அலுவலகத்தின் இறுதி யுத்தத்தின் உயிரிழந்த தாயக உறவுகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்படும் என்றார். இது தொடர்பில் அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலும் வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளில் முள்ளிவாய்க்கால் மற்றும் இலங்கையின் ஆயுத போரினால் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதோடு கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் சமூகங்களுடன் இந்த அர்த்தமற்ற வன்முறையின் தாக்கத்துடன் தொடர்ந்தும் வாழ்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை மாற்றியமைக்கும் சட்டமூலத்தின் மீதான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. நீதி மற்றும் பொருளாதார ஸ்திரப்படுத்துதல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சரின் உத்தரவின் பேரில் அந்த வர்த்தமானி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வர்த்தமானி அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 120.3 பில்லியன் ரூபாய் லாபத்தை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்டுள்ள வருடாந்த பொருளாதார வர்ணனை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 2022ஆம் ஆண்டு 617.6 பில்லியன் ரூபாய் நட்டத்தை பதிவு செய்துள்ளது. செலவு பிரதிபலிப்பு விலை சூத்திரத்தின் நடைமுறைப்படுத்தியதன் மூலம் நிறுவனத்தின் மேம்பட்ட நிதி செயல்பாட்டின் வழிவகுக்கும் என்று மத்திய வங்கி அறிக்கை கூறுகின்றது. மத்திய வங்கியின் அறிக்கைப்படி 2023ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அரசு நிறுவனங்களுக்கு 17.7 பில்லியன் ரூபாய் கடனை செலுத்த நேரிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் இலங்கை மின்சார சபை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு செலுத்த வேண்டிய வர்த்தக கடன் மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் அரசு நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டிய மொத்த நிலுவைத் தொகை 206 பில்லியன் ரூபாவால் குறைந்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.